வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த தோட்டம் தானுங்க. மொத்தம் வந்துங்க ரெண்டு ஏக்கரை எண்பத்தி அஞ்சு சென்ட் இருக்குதுங்க. இது ஃபுல்லாகவே வந்துடுதுங்க. மொத்தம் வந்து ரெண்டு ஏக்கர் எண்பத்தேழு சென்ட்டுங்க. இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிணறு ஒன்று இருக்குதுங்க, போர் ஒன்று இருக்குது, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. அங்கே ஒரு வீடு தெரியுது பாருங்கள், அந்த ரூமு அந்த ரூமுமே இருக்குதுங்க. இந்த தென்னந்தோப்புலேருந்து லெஃப்ட் சைடில் இது ஃபுல்லாகவே சேர்ந்துருதுங்க. இது இதில் ஒன்றே ஒன்று ட்ராபேக் என்னென்னாங்க, ஒரே ஒரு கரண்ட்டு கம்பம் மட்டும் வருதுங்க. அதாவது டவர் லைன் வந்து வந்துட்டுருக்குது இதுக்குள்ளே. அதனால தான் வந்துங்க இந்த பட்ஜெட்டில் கொடுக்குறாங்க. நல்லா வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இந்த ஏரியாவில் வந்துங்க நல்லா வந்து குறைஞ்ச விலையிலைங்க தரமான தோட்டங்க இது. ஆனால் ஒரே ஒரு ட்ராபேக் என்னென்னாங்க, கரண்ட்டு கம்பம் மட்டும் உள்ளே வந்துட்டுருக்குதுங்க. கரண்ட்டு கம்பம்னாலும் வந்துங்க டவர் லைன் வந்துங்க உள்ளே வந்துட்டுருக்குது. இந்த தோட்டத்துக்கு லெஃப்ட் சைடில் இருக்கிறது பூரா தான் வந்துடுதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க, சவுண்ட் காடுங்க, தென் சருவு பூமிங்க. இது இருபது அடி தடத்துலேயே இருக்குதுங்க. இதுங்க ரெண்டு ஏக்கர் எண்பத்தி ஏழு சென்ட்டுங்க. இது கரெக்டாக சொல்லணும்னா இந்த இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூருங்க. பெருமாநல்லூர்லேருந்து பத்தே கிலோமீட்டருங்க. சொக்கனூருங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்றதுங்க. புகையிலைங்க, கரும்பு, வாழை அது மாதிரி போடுறதுக்கு வந்துங்க அருமையான ஏற்ற இடங்க இது. நல்லா பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா நல்லா செழிப்பான தோட்டங்க, பூமின்னு நிறைய இருக்குது. நல்லா தண்ணி வசதியோடு இருக்குதுங்க. இது கிணறுங்க, போரு, ஃப்ரீ சர்வீஸினோட வசதிகளோடு இருக்குது. பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா கடலைங்க, வாழை, புகையிலைன்னு நிறைய விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.